நன்றி.
இருக்குது தமிழகம் முழுக்க இன்னைக்கு விசில் பறக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பறக்க விட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவர் தான் தலைவர் தளபதியா நிக்கிறார். ஏன் இங்க வரணும்? ஏன் இத்தனை கோடியை விட்டுட்டு வராரு? அவளை கொல்ல அவளை கொலை செய்யும் போது வள்ளுவர் கோட்டத்திலே சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்து தமிழகத்துல முதல் போராட்டத்தை நடத்தியவன் நான். பொள்ளாச்சி மாணவிகளுக்காக போராட்டம் நடத்தியது நான். இங்க வரக்கூடிய காவேரிக்காக பல முறை போராட்டம் செஞ்சு பல முறை வழக்குகளை சந்திச்சவன் நான். விவசாயிகளுக்கான போராட்டத்துல முன்னின்றவன், மாணவர்களுக்கான போராட்ட மக்களையும் பார்த்து வந்து நிற்கக்கூடிய ஒரே தலைவனுக்காக வந்து நிற்கக்கூடிய கூட்டம் இந்த கூட்டம். யாருக்கு நீ வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்கிற? யாருக்கு வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்கிற? ஏவா வேலுவை பத்தி சொன்னாங்களே, பதினாறு நூறு ரூபா கூலிக்காக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் நின்னாங்களே, அறுபத்தைந்து நாட்களையும் கடந்து என்னுடைய சகோதரன் பாரதி கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் கட்டமைச்சு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாரு. அதை போய் பார்க்க துப்பில்ல உனக்கு. நீ கம்யூனிச போராட்டத்தில் நின்னுகிட்டு கம்யூனிசவாதின்னு சொல்ற. ஸ்டாலின் பேர் வச்சுக்கிட்டா நீ கம்யூனிசவாதியா? எந்த கம்யூனிசம் நீ படிச்சது? எந்த கம்யூனிசம்? வா பேசுவோம். ஸ்டாலின் பேர் இருந்த கம்யூனிஸ்டவாதியா? எழுபத்தைந்து ஆண்டுகள் வரலாறு. என்ன வரலாறு உங்களுக்கு? என்ன வரலாறு உங்களுக்கு? எழுபத்தைந்து ஆண்டுகள் என்ன வரலாறு உங்களுக்கு? இஸ்லாமியர்களை படுபாதகமா பாதகத்துல தள்ளி வச்சுட்டு ஒரே ஒரு நாடாளுமன்ற கூட உறுப்பினரை கூட கொடுக்காத ஆட்சி அந்த ஆட்சி. நீ சிறுபான்மை மக்களை பாதுகாக்க போறியா? நான் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்துக்காக எனக்காக தம்பி, நான் சிஏஏ போராட்டம்னு ஒரு போராட்டம் நடந்தது, உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம் தமிழ், அது இந்த சிறுபான்மை மக்களுக்காக தான். சிஏஏ சட்டத்தை நீ அனுமதிக்க கூடாது, எப்படி விவசாயிகள் சட்டம் திரும்ப பெற்றதோ அதே பாணியில நீ திரும்பி வாங்கணும்னு சொன்ன ஒரே தலைவன் தான் இந்த தலைவர் தளபதி அவர்கள். அப்ப நான் அவருக்காக வாழ்த்து சொல்லி ஒரு பதிவு போடுறேன். உங்களை போன்றவர்கள் சிறுபான்மை மக்களுடைய பக்க நலன்ல பாதுகாப்பாக இருக்கணும். சிறுபான்மை மக்களுக்காக நீங்கள் அதிகம் பேசணும், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்துக்காக நீங்க பேசணும் அப்படின்னு ஒரு பதிவு போடுறேன். மறுநாள் காலையில என் வீட்டுல பன்னெண்டு பேர் கொண்ட குழுவோட ரைடு நடக்குது. ரைடு நடந்து என்ன ஒரு ஒரு காகிதம் பேப்பரை கூட நீ எடுத்துட்டு போல. ஆனாலும் இந்த அடக்குமுறைகளுக்கு பின்னால் தான் எங்களை போன்ற நெருப்பில் போத்த பூ போல இன்னைக்கு தலைவர் தளபதியினுடைய கரங்களை பெற்றுக் கொண்டு உங்களுடைய கொள்கைகளை ஊர் முழுக்க இங்க பெரிய ஒரு ஆடம்பரமான போக்குகள்ல சொன்னார்களே, இங்க இருக்கக்கூடிய இங்க ஒரு சகோதரி சொன்னாங்களே, சகோதரர் சொன்னாரு, இங்க வந்து அத்தனையும் உணர்வு பூர்வமாக வருதுன்னா அது தலைவர் தளபதிக்காக மட்டும்தான் வருது. நீ எத்தனை எத்தனை கூட்டங்களை நடத்து, ஐநூறு ஏக்கர்ல நடத்து, ஆயிரம் ஏக்கர்ல நடத்து, ஒரே ஒரு அஞ்சு ஏக்கர்ல காசு பணம் சாராயம் எதுவுமே கொடுக்காம நீ ஒரு கூட்டத்தை நடத்திட்டீன்னா ஒட்டுமொத்த சமூக வாழ்க்கையை விட்டு நான் பின்னாடி போயிடுறேன். உன்னால நடத்த முடியுமா? இந்த இஸ்லாமிய தலைவர்கள் இன்னும் அவர்களுக்கு பின்னாடி போயிட்டு கை கட்டிக்கிட்டு தலைவர் தளபதி தான் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய தலைவர் பேட்டி கொடுக்கிறாரு, நாங்க எல்லா ஜமாத்திலையும் சொல்லிட்டோம், யாரும் திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும்னு. அதுக்கு மறுப்பு அறிக்கை கொடுத்த இவர் இத்தனை நாட்கள் அங்க திமுகவுக்காக நக்கி பிழைக்கக்கூடிய வேலையை தான் இவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி எந்த ஒரு இதுவும் இல்லை. பார்க்கக்கூடிய இடங்கள், போகக்கூடிய இடங்கள் இஸ்லாமிய மக்கள் சார சாரையா வந்துகிட்டு இருக்கிறான். தலைவர்கள் நீங்க அந்த பக்கம் இருந்தாலும் ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் மாற்றத்தை வேணும் நினைச்சிட்டான். அதனாலதான் இஸ்லாமிய சமூகம் தலைவர் தளபதியின் அவர்களுடைய பின்னால் இன்னைக்கு வழிபடுத்து. இந்த இஸ்லாமிய சமூக மக்களுக்காக பாதுகாப்பாக நிற்பேன்னு சொன்ன தலைவர், மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொன்ன தலைவர், பிரதித்துவத்தின் அடிப்படையில மக்களை பாதுகாப்பேன்னு சொன்ன தலைவர், இருக்கக்கூடிய வரக்கூடிய ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு சொன்ன தலைவர், இந்த தமிழகத்தினுடைய வரலாற்று அரசியல்ல ஒரே ஒரு ஆளை காட்டுங்க பார்ப்போம், அது தலைவர் தளபதி மட்டும்தான். அதையும் அண்ணன் திருமா அவர்கள் விமர்சனம் செஞ்சார். தம்பி ஒரே சொல், அந்த சொல்லுதான். இன்னைக்கு யாராவது மறுக்க முடியுமா? இன்னைக்கு காங்கிரஸ் எனக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுன்னு கேட்கிறான். அண்ணன் திருமா அவர்கள் கேட்கிறாரு. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கினவர்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாஜக எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுன்னு கேட்குது. பாசிசவாதிகள் இந்த ஒரு பக்கம், கொள்ளையர்கள் ஒரு பக்கம், ரெண்டு பேரையும் எதிர்க்கக்கூடிய ஒரே நேரத்தில் தமிழக வரலாற்றில் எழுபத்தைந்து ஆண்டுகள் பேசக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில ஒரு தலைவன் நிக்கிறான்னா அது தலைவர் தளபதி மட்டும்தான். அதுக்கு மாற்றா இங்க எவனும் அரசியல் சொல்றதற்கு இல்ல. நீ என்ன அரசியலை பேசுற, என்ன அரசியலை கட்டமைக்கிற, நீ எத்தனை ஆண்டுகள் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிச்சுட்டு உன்னுடைய ஆட்சியும் வரலாறுகளும் இன்னைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு? சமூக நீதி எங்க போய்கிட்டு இருக்கு? அண்ணா நகர் அண்ணா நகர் சென்னை அண்ணா நகர் பகுதியில பத்து வயது சிறுமி, அந்த பக்கம் சகோதரி சொன்னாங்களே, அடுத்த மூணு நாளும் பொங்கல் விடுமுறைக்கு சாராய கடையில வந்துருன்ற ஒரே நம்பிக்கையில கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மக்களுடைய வாழ்க்கையை பத்தி நீ கவலைப்படல. அப்ப இப்பேற்பட்ட வீட்டுல உள்ளவனு வந்து குத்த போறான் விசில் சின்னத்துக்கு. அன்னைக்கு ஒழிக்க போகுது ஜோசப் ஜோசப் விஜய் என்னும் நான் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில சொன்னீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொரண ஏதாவது இருந்து ஒரு ஐம்பது நூறு கடையாவது மூடினீங்களா? அது கூட இல்லாம ஒட்டு மொத்தமா மக்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு இன்னைக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுங்க, இங்கே பத்து மணிக்கு அப்புறம் சாராயம் கிடைக்கிறது இல்லையா? டாஸ்மாக்ல எங்கேயும் பிளாக்ல ஓட்டுறது இல்லையா? உளவுத்துறை நல்லா கவனிச்சுக்கங்க, இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்க யாருன்னு தெரியாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களை இப்ப கிளர்ச்சி ஏற்படுத்திட்டு போயிடுவோம். அதுதான் எங்களுடைய தளபதி பண்ணியிருக்கக்கூடிய வேலை. புரட்சி எங்க இருக்கோ அங்கதான் மலர்ச்சி. அந்த மலர்ச்சி தான் இந்த மலர்ச்சி. அப்ப புரட்சி ஏற்பட்டுருச்சுன்னு தானே அர்த்தம். அந்த புரட்சிக்கு வித்திட்டவர் தான் தலைவர் தளபதி.
எல்லாம் பத்து பேரை கிளர்ச்சி ஏற்படுத்தி விட்டானா முடிஞ்சிச்சு. பத்து பேர் நாளைக்கு ஆர்டிஐ போடுவான். இங்க என்னென்ன குவாரி இருந்தது, ரோடுக்கு என்னென்ன நீ பண்ணிருக்கிற, எத்தனை கஞ்சா வழக்குகளை பிடிச்சிருக்கிற, எத்தனை பார் உரிமையாளர்களை கைது செஞ்சிருக்கிற, ராத்திரி எத்தனை வழக்குகள் போடப்பட்டிருக்கு, ஒருத்தர் ராத்திரி குடிச்சிட்டு வந்து நீ வழக்கு போட்டிருக்கனா அப்ப வித்தவன் யாரு, அதெல்லாம் கேட்பான் இங்க இருக்கக்கூடியவன். இதெல்லாம் சாதாரணமானவன் நினைக்காத. இவருக்கு பேர் டைட்டில் கொடுத்திருக்கிறார் தலைவர் தளபதி விர்ச்சுவல் வாரியர்ஸ். இங்க இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி இங்க மேடையில இருக்கிறவங்க எல்லாம் சாதாரணமா நினைக்காத. இங்க இருக்கக்கூடியவர் எல்லாம் வாழு மட்டும்தான் இல்ல, எல்லாம் இங்க வேலு நாச்சியாதான். உளவுத்துறை நீங்க வந்து இந்த இந்த மாநகரத்தை இருக்கக்கூடியவர்கள் ஆட்சியாளர்களை விட அதிகாரிகள் நீங்கள் பார்க்க வேண்டியவர்கள் தான். அதிகாரின்னு சொல்றதே தப்பு, நீங்க மக்கள் பணியாளர்கள் தான். அதிகாரின்றதுல எனக்கு எந்த உடன்பாடும் கிடையாது. அதை தான் எங்க அண்ணன் பழனி பாபா அவர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. என்ன, நீங்க அதிகாரிகள்லாம் கிடையாது, மக்களுடைய சேவர்கள், மக்களுடைய ஊழியர்கள், மக்களுடைய வரி பணத்துல சம்பளமாக கூடியவர்கள். கொஞ்சமாவது இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தயவு செஞ்சு பேனர் வைக்க கூடாது. எந்த இடம்பா? சந்தை கடையா? சந்து கடை. பேனர் வச்சா உடனே பேனர் எடுக்கணுமா? இனி வைப்பான் யாரு பேனர், நீ தொட்டு பாரு, அந்த பேனரை பாத்துருவோம். அப்பா நாளைக்கு வைப்பான் பேனர். நீ அந்த பேனரை உண்மையா தைரியமான காவல்துறையா இருந்தா அந்த பேனரை கொடு பார்ப்போம். தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை நடத்துவோம், தமிழ்நாடு முழுக்க. ஏன்னா மக்கள் பணியை செய்யறதுக்கு தானே வந்திருக்கீங்க. இந்த பேனரை பார்த்தா பயம். எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுக்கிட்டு வந்து சம்பாதிச்சு உழைப்புல வச்சிருக்கக்கூடிய பேனரை பார்த்து ஏன் பயப்படுற? கீழே கடை ஏரியாலையும் அதே மாதிரி பிரச்சனை. நீ கீழே கடை, மேல கடை, சைடு கடை, எந்த கடையில இனி பிரச்சனை வந்தாலும்.